அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே அகாரம் என்கிற மந்திரத்தை சரியாக பயன்படுத்தினால் தேக பிரகாசம் அதிகரிக்கும், பஞ்சபூதங்களை விரும்பியபடியாக மாற்றி அமைக்க முடியும். அந்த பக்குவம் வந்தான பிறகு அமுதரசம் என்பது சிரத்திலே இருந்து இறங்கி வரும். இதை சாதித்துக் கொண்டு விட்டால் அண்ட சராசரங்களை எல்லாம் சுற்றி பார்த்து வர முடியும் என்று காலாங்கிநாதர் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். வாசியை எவ்வாறு நடத்துவது, என்ன செய்தால் சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைக்க முடியும், வாசியை கொண்டு ஊதுவதுதான் எப்படி, விளக்கத்தை சொல்கிறார் இன்றைய பதிவிலே காலாங்கிநாதர். வாருங்கள் பார்க்கலாம். மாறும் விதம் அறியாமல் உலகமெல்லாம் மாண்டுதடா மதிமயக்கம் ஆனதாலே. தேறுவது இன்னம் ஒரு சேதி கேளு, திருவான பிராணாய கருவை சொல்வேன். நேருவது சுழினையிலே மனக்கண்ணாடி நினைவாகி சிகரம் அதில் ரேசி ரேசி. சேருவது வகாரம் அதை பூரி பூரி. சிந்தை கண்டு கண்டமதில் அங் என்று ஊனே. சிந்தை கண்டு கண்டமதில் அங் என்று ஊன்று. வாசிப்பயிற்சி செய்பவர்கள் பொதுவாக தங்களுக்கு காட்டிக் கொடுக்கப்பட்டபடியாக பயிற்சி செய்கிறார்கள். அதிலே சிறிய சிறிய நுணுக்கங்களை சேர்த்து பயிற்சி செய்தால் வெற்றி சுலபத்திலே வசமாகும். sidhavithya என்கிற வாசிக்கலையை முறைப்படி தீட்சை பெற்று பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வாறு வாசி நடத்த வேண்டும் என்பது காட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே ஒரு சிறிய நுணுக்கத்தை சேர்க்க வேண்டும். அதாவது கண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டை பகுதியிலே, அதாவது உள்நாக்கு பகுதியிலே அங் என்று வாசியை ஊன்றி நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தி மனதை சுழுமுனை மத்தியத்திற்கு செலுத்த வேண்டும். அதிலே ரேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சிகாரம் என்பது அதாவது நெருப்பு. நெருப்பை புருவ மத்தியத்திலே மூட்ட வேண்டும். அதுவும் எப்படி? மனக்கண்ணாடியால் சுழுமுனையிலே இதை ஏற்ற வேண்டும். சுழுமுனை என்று சொன்ன உடனே அறுத்து ஆராய்ந்து பார்த்தால் சுழுமுனை தெரியுமா என்று கேட்டுவிடக்கூடாது. சுழுமுனை அல்லது புருவ மத்தி எது என்று கேட்டால் முகம் பார்க்கும் கண்ணாடியிலே தெரியக்கூடிய இரண்டு புருவத்திற்கு இடைநடுவிலே உள்ள நெற்றியின் பகுதி என்று சிலர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. புருவமத்தி என்று சொல்லப்பட்டது முகத்திலே இருக்கும் இடம் அல்ல. அண்ணாக்கின் நேர்மேலே அவரவர் கை கட்டைவிரல் உயரத்திலே இருக்கக்கூடிய ஒரு கற்பனையான இடம். இந்த இடத்தை வரைபடம் கொண்டு வர்ணிக்க முடியாது. இதை அறுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அனாட்டமியினால் அறிய முடியாது. முறையாக இதை மனக்கண்ணாடியால் தான் அறிய முடியும், நினைவால் தான் இதை அறிய முடியும்.
அண்ணாக்கு பாதை வழியாக சஞ்சரிக்கக்கூடிய காற்றிலே சந்திரகலையை சற்று உயர்த்தி சூரியகலையை சற்று தாழ்த்தும் போது முறையாக ரேசக பூரக கும்பகத்தை செய்ய வேண்டும். ரேசகம் என்பது உள்ளே காற்றை செலுத்துவது. பொதுவாக ரேசித்தல் என்றால் வெளியே விடுவது என்று கருதியிருப்பார்கள். ஆனால் இங்கே சிகாரத்திலே ரேசி என்று சொல்லுகிறார். அதாவது புருவ மத்தியத்திலே, சுழுமுனை மத்தியத்திலே காற்றை விடு என்று சொல்லுகிறார். ரேசித்தல் என்றால் விடுதல். காற்றை விட வேண்டும். எங்கே விட வேண்டும்? மூக்கு வழியே வெளியே விட வேண்டுமா? இல்லை, புருவ மத்தியத்திலே விட வேண்டும். அங்கே வகாரம் அதை பூரிக்க வேண்டும். பூரித்தல் என்றால் உள்ளிழுத்தல். உள்ளிழுத்து, அதாவது காற்றை உள்ளிழுத்து புருவ மத்தியத்திலே ஊத வேண்டும். இதை சாதிப்பதற்கு கண்டம் என்று அழைக்கப்பட்ட தொண்டை பகுதியிலே, உள்நாக்கு பகுதியிலே காற்றை அழுத்தி நிறுத்தி மேல் நோக்கி ஏற்றி ஊத வேண்டும். சாதாரணமாக இதை சொல்லும் போது சுலபமாக தோன்றலாம். ஆனால் பயிற்சி செய்யும் போது இது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும். இப்படி காற்றை, அதாவது நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சாதாரண காற்றை உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்றோடு சேர்த்து அதை வாசி என்கிற காற்றாக மாற்றி புருவ மத்தியத்திலே ஊத வேண்டும். காற்றை மாற்றி ஊதக்கூடிய முறை, மாறும் விதம். இந்த மாறும் விதம் என்பதை தெரியாத காரணத்தால் மதிமயக்கம் ஏற்பட்டு மனிதர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். பிறந்தவர்கள் இறந்துதான் தீர வேண்டும் என்று கருதியிருந்த காரணத்தால், பிறப்பு உண்டென்றால் இறப்பு உண்டு என்று கருதியிருந்த காரணத்தால் மதிமயக்கம் ஏற்பட்டு மரணங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. பிராணாயாமத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான கருவை இப்போது சொல்லிவிட்டேன். சுழுமுனை மத்தியம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்தை உன்னுடைய மனக்கண்ணால் கற்பனையாக வரைந்து கொள். அந்த இடம்தான் சிகாரம் என்பதை புரிந்து கொள். அந்த சிகாரம் என்கிற இடத்திலே அண்ணாக்கு பாதையிலே உள்நாக்கிலே மனத்தை நிறுத்தி காற்றை மடக்கி திருப்பி மேல் நோக்கி ஏற்றி புருவ மத்தியம் அல்லது சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே விடு, ஊது என்று சொல்லுகிறார். இதை செய்வதற்கு நுரையீரலுக்குள்ளாக காற்று சென்று விடாதபடியாக நாசி வழி வந்த காற்றை தடுத்து நிறுத்தி அங் என்கிற நிலையிலே நிறுத்தி ஊன்றி சிரத்திற்குள்ளே அதை செலுத்தி பழக வேண்டும். இங்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த யோக பயிற்சி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் நேரடியாக மக்களுக்கு காட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்த பயிற்சி தான் sidhavithya. இந்த பயிற்சியைத்தான் சித்த வித்தையிலே முறையாக காட்டிக் கொடுக்கப்படுகிறது. நமக்குத்தான் இந்த விளக்கம் தெரிந்துவிட்டதே, எவருடைய உதவியும் இல்லாமல் நாமே இதை முயன்று பார்த்தால் என்ன என்று சிலர் கருதக்கூடும். அது மிகப்பெரிய ஆபத்திலே கொண்டு போய் விட்டுவிடும்.
புருவ மத்தியத்திலே, அதாவது நெற்றியிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே, புருவ மத்தியத்திற்கு நேர் மேலே இருக்கக்கூடிய பகுதியிலே sidhavithya உபதேசம் காட்டிக் கொடுப்பவர் தன் கை கட்டவிரலை கொண்டு அழுத்தியபடியாக காதுகளிலே இந்த உபதேசத்தை காட்டிக் கொடுப்பார். இப்படி முறைப்படி காட்டிக் கொடுக்கப்பட்டால் தான் சுழுமுனை மத்தியத்திலே அசைவு காணும், அந்த இடத்திற்கு உங்களால் செல்ல முடியும். இந்த தீட்சை என்பதை பெறாத நிலையிலே நிச்சயமாக உங்களால் இந்த இடத்தை தொடவே முடியாது. கடந்த பதிவிலே காலாங்கிநாதர் இறுதியாக சொல்லியிருந்ததை பார்த்தோம். குரு உதவி இல்லாமல் இதை சாதிக்க முடியாது என்று சொல்லியிருந்ததை இங்கே மறுபடியும் நினைவூட்டுகிறேன். உங்களுக்கு இதிலே குழப்பம் வரும்போது நம்முடைய கடந்த பதிவை மறுபடியும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்களுக்கான குழப்பம் தீர்ந்துவிடும். சரியாக கவனியுங்கள். சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே மனக்கண்ணாடியை கொண்டு கவனத்தை அங்கே செலுத்தி சிகாரம் என்று அழைக்கப்பட்ட நெருப்பு காற்றை உருவாக்கி புருவ மத்தியத்திலே ஊத வேண்டும். காற்றை இழுக்க வேண்டும், பூரிக்க வேண்டும். வா என்பது காற்றை குறிக்கிறது, சி என்பது நெருப்பை குறிக்கிறது. காற்றை கொண்டு நெருப்பை மூட்டக்கூடிய பயிற்சி என்கிற காரணத்தால் தான் இது வசி, அதாவது வாசி என்று ஆகிறது. சுழுமுனை மத்தியத்திற்கு காற்றை செலுத்துவதற்கு நிறுத்தி, அதாவது உள்நாக்கிலே நிறுத்தி அங்கென்று ஊன்றி அந்த இடத்திலே மனத்தை தடுத்து நிறுத்தி மேல் நோக்கி கிளப்பி பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பயிற்சி sidhavithya தான். ஊனுவது கண்டம், அதில் அங்கென்று ஊனி உறுதியுள்ள கும்பகம் என்று அறியலாகும். தோணுவது சிங் எனவே ரேசகம் அது ஆகும். துருவமுடன் வ எனவே பூரகம் அது ஆகும். பூணுவது அங் எனவே கும்பகமே ஆகும். புத்தியுடன் சத்தியமாய் கண்டு தேர்ந்தால் ஆணுவங்கள் அற்றுதடா வாசி மீறி அறிவான தீபமடா ஆவிபாரே. கண்டத்திலே ஊன்ற வேண்டும், மனதை நிறுத்த வேண்டும். அங் என்று அந்த இடத்திலே காற்றை அசையாமல் ஊன்றி நிறுத்த வேண்டும். இந்த நிலைக்கு கும்பகம் என்று பெயர். மனதை நிறுத்த வேண்டும். உள்ளிலே செல்லக்கூடிய காற்றின் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி தடுத்து நிறுத்துவதற்குத்தான் கும்பகம் என்று பெயர். காற்றை உள்ளே இழுத்து வயிற்றுக்குள்ளே நிறுத்தி வைப்பதற்கு கும்பகம் என்று பெயர் அல்ல. வெளியிலே உள்ள காற்றை இழுத்து வயிற்றுக்குள்ளே நுரையீரலுக்குள்ளே நிறுத்தி வைத்தால் அது பற்பல தேவையில்லாத விளைவுகளை உண்டாக்கும். கும்பகம் என்று சொன்னால் காற்றை இழுத்து வயிற்றிலே நிறுத்துவது என்று தவறுதலாக யாரும் பொருள் கொண்டு விடக்கூடாது. காற்றின் போக்கை தடுத்து நிறுத்துவது கும்பகமே அல்லாது காற்றை நிறுத்துவது கும்பகம் அல்ல. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. காற்று வேகமாக பாயக்கூடிய பாதையை தடுத்து நிறுத்துவதா அல்லாது காற்றை நிறுத்துவதல்ல. காற்றை நிறுத்தக்கூடாது. புருவ மத்தியத்திற்கு செல்லும்படியாக காற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய காரியத்திற்குத்தான் கும்பகம் என்று பெயர். அதாவது உள்நாக்கு வழியாக நுரையீரலுக்குள்ளே பாயக்கூடிய அந்த காற்றை தடுத்து நிறுத்தும் போது தடுக்கப்பட்ட காற்று வேகமாக முட்டி மோதி திரும்பி உருவ மத்தியத்தை நோக்கி பயணிக்கும். இங்கே காற்றை திசை திருப்பிவிடக்கூடிய காரியத்திற்குத்தான் கும்பகம் என்று பெயர்.
சிங் என்பது ரேசகம். காற்றை புருவ மத்தியத்திலே கொண்டு போய் ஊதுவதற்குத்தான் ரேசகம், ரேசித்தல், விடுதல். அதாவது நுரையீரலுக்கு செல்லக்கூடிய காற்றை தடுத்து நிறுத்தி அதை புருவ மத்தியத்திலே சென்று மோதும்படியாக விடக்கூடிய காரியத்திற்குத்தான் கும்பகம், ரேசகம் என்று பெயர். வ என்பது பூரகம், அதாவது காற்றை மேல் நோக்கி செலுத்துவது என்றாகிறது. இப்போது ரேசக பூரக கும்பகத்திற்கு சரியான விளக்கம் உங்களுக்கு விளங்கிவிட்டது. இதை சரியாக சாதிப்பதற்காகத்தான், காற்றை திசை திருப்புவதற்காகத்தான் ஒரு தடுப்பாக அங் என்று புருவ மத்தியத்திற்கு காற்றை செலுத்துவதற்காக சுழுமுனையிலே நிறுத்த வேண்டும் என்பதற்காக அண்ணாக்கு பாதையிலே, அதாவது உண்ணாக்கிலே தடுத்து நிறுத்தக்கூடிய காரியத்திற்குத்தான் கும்பகம், அதாவது அங் என்று தடுத்து நிறுத்தக்கூடிய பயிற்சி என்று பெயர். வேகமாக வரக்கூடிய காற்றை தடுக்கும் போது அது முட்டி மோதி திரும்பி வந்த பாதைக்கே போகும். அப்படி வந்த பாதைக்கே திரும்பி செல்லும் போது பாதையின் மேற்புறமாக இருக்கக்கூடிய புருவ மத்தியம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால், புத்தியுடன் சத்தியமாய் கண்டு தேர்ந்தால், புத்தி கொண்டு இதை நீங்கள் அறிய வேண்டும். வெறும் வாய் வார்த்தைகளால் இதை வர்ணிக்க முடியாது. உங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து இதை அறிய வேண்டும். இதை செய்துவிட்டால் நான் என்கிற அகங்காரம் அற்றுப்போகும், வாசி வலுத்து போகும். அறிவு தீபம் என்று அழைக்கப்படக்கூடிய புருவ மத்தியத்திலே ஞான தீபம் என்பது பிரகாசிக்கும். ஞான தீபம் என்பது ஏற்பட்டான பிறகு அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கல்விகளையும் கற்று முடித்ததான நிலை ஏற்படும். எதையும் சாதிக்க முடியும். பஞ்சபூதங்கள் கட்டுப்படும், தேகம் பயப்படும், மனம் பயப்படும், பிரபஞ்சம் முழுவதும் நம் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்துவிடும். இதையெல்லாம் சாதிப்பதற்கு இங்கே காலாங்கிநாதர் சொல்லிய ரேசக பூரக கும்பகத்தை சரியாக புரிந்து பயிற்சி செய்ய வேண்டும். மறுபடியும் ஒரு முறை சொல்லுகிறேன், முறையான குருபதேசம் இல்லாமல் இதை பயிற்சி செய்யக்கூடாது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.